நன்றி அடுத்ததாக அகில உலக சூப்பர் ஸ்டார் விரைவில் அமெரிக்க ஜனாதிபதிய பதிவேற்க உள்ள ட்ரம்பை சந்திக்க செல்லும் திரு சிவா அவர்களை பேசுகிறேன் எல்லோருக்கும் வணக்கம் என்னன்னா எங்கே ஆரம்பிக்கிறதுனே தெரியல இந்த பாய்ஸ் ஹாஸ்டல்ல உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு அதுக்காக ஹீரோன் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க படத்தில் வந்து அவங்க இமேஜின் கேரக்டர் தான் இருக்காங்க இங்கே இருக்காங்கன்னு தெரியலண்ணா வந்திருக்காங்க ஸோ ஃபஸ்ட்டு இது மாதிரி சிவி சார் வந்து ஆஃபீஸில் சுது கவும் டூ அப்படின்னும்போது ஃபஸ்ட்டு சொன்னது எதுக்கு பிரதர் அது நல்ல படமாச்சு அப்படின் தான் ஃபஸ்ட்டு சொன்னது ஏன்னா அந்த நல்ல படத்தை திருப்பி ஏ எடுக்கணும் அப்படின்றது தான் என்னோடய மைண்டு அதனால நம்ம நடிக்க போகிறோம் அப்படின்னும் போது இந்த கதையை வந்து சொன்னாங்க அர்ஜுன் அவரும் சிவி சாரும் சொல்லும் போது என்னென்னா இது பீக்கோல ஆரம்பிக்குது அதுக்கு முன்னாடி ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் திருப்பி வந்து இப்போது கரண்ட் பீரியடுக்கு வருது அப்படின்னாங்க ஸோ அந்த ஸ்க்ரீன் ரொம்ப பிடிச்சிருந்தது அதுக்கப்புறம் இது ரெண்டு பேரல் ஸ்டோரி ஸோ இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற விஷயம் நான் அதுக்குள்ளே வருது நான் வந்து கருணாநரன் அவரோட மீட் பண்ணுறது ஸோ இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லைனில் இருந்ததுனால சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம் ஸோ இது ஸ்டார்டிங்கில் சொல்லிடுறேன் இதுக்கப்புறம் நான் ஒவ்வொருத்தராக வரேன் ஃபஸ்ட்டு நான் சிவி அவர்கிட்ட ஆரம்பிக்கிறேன் என்னென்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரிக்கு வந்து இருபத்தி அஞ்சு படம் இருபத்தாறு படம்னு சொல்கிறார் இதில் எவ்வளோ டேலண்ட்ஸை வந்து அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்ருக்காரு ஸ்டார்டிங் ஃப்ரம் பரஞ்சித் அதுக்கப்புறம் வந்து நலன் குமாரசாமி அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் சுப்ராஜ் எவ்வளோ ஆர்டிஸ்ட்டு பிரதர் ஆஃப் டு யூ திஸ் ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க நான் நிதி சிக்கல் தடுமாற்றம் அப்படின்லாம் சொன்னீங்க நானே வந்து உங்களை வந்து ஒரு மேடையில் நீங்கள் ரொம்ப கண் கலங்கி பேசுகிறதெல்லாம் பார்த்தேன் ஸோ நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப நேசிச்சோன்னா அந்த விஷயம் நம்மளுக்கு ஹெய் விடாது அப்படின்றது தான் சினிமா ஓகேங்களா சார் நீங்கள் வந்து உண்மையிலே சினிமா நேசிக்கிறீங்க அது இன்னொரு ரீசன் நிறைய பேர் சொன்னாங்க சிவி படம் பண்ணாது அப்படின்ட்டு அது எனக்கும் சொன்னாங்க ஸோ ஆனால் நான் பண்ணது ரொம்ப முக்கியமான தான் த லவ் தட் யூ ஷோ ஃபார் சினிமா ஓகேவா ஸோ அது உங்களை வந்து நிச்சயமாக ஜெயிக்க வைக்க அண்ட் என்ட்ரஃப் த ட்ராகன் பார்த்துருப்போம் ரிட்டன் ஆஃப் த ட்ராகன் வந்து இந்த படத்துக்கு அப்புறம் அவர் வருவார் அப்படின்றது ஆனால் ட்ராகன் தான் அவர் அர்ஜுன் சொன்னது எந்த ஒரு தப்புமே இல்லை எல்லாம் கரெக்டு தான் ஸோ ஸோ வெதர் ஆல் தி பெஸ்ட் நிச்சயமா வந்து நீங்க இன்னும் நிறைய படங்கள் பண்ணோம் அடுத்த படம் வந்து நீங்க சொன்னீங்க தர்மம் வெல்லும் நிச்சயமா தர்மம் வெல்லும் இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும் லைஃப்ல எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு ஆனா நம்ம எல்லாரும் போற எந்த எதை நோக்கி நிச்சயமா தர்மம் ஒரு நாள் வெல்லும் அப்படின்றதுதான் நிச்சயமா அது நடக்கும் ஆனா அவரை சொல்லிட்டு அடுத்த படத்துல ஒரு உட்பாரு அவர் உட்பாரு நீங்க நான் அதுதான் சொல்லவே நினைக்க அதுல பரவாயில்ல இட்ஸ் ஓகே நம்ம வேற வேணா படம் பண்ணிக்கலாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஸோ ஐம் ஹாப்பி பிரதர் ஆல் தி பெஸ்ட் ஃபர் யூ அந்த தங்கம் சினிமாஸ் தங்கராஜ் சார் அவர் வந்து இன்னொரு பொடியூசர் அவர் இன்னொரு ஹோட்டலில் இருக்காரு உண்மையிலேயே வந்து நல்ல சாப்பாடு எங்களுக்கு ஷூட்டிங்கில் கொடுத்தாரு பேருக்கு ஏற்ற மாதிரி தங்கமான ஒரு ஆள் அவர் வந்து எப்படின்னா இந்த படத்தை பார்த்து நம்மளே பார்த்துட்டு எப்படி சார் வந்திருக்குன்னு கேட்டோம்னா நம்மளோட எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணி இந்த படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப ஆணித்தனமாக ரொம்ப பாசிட்டிவாக இருக்க ஒரு ஆள் தான் அது தங்கராஜ் சார் தான் அது தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் கோஆபரேஷன் சார் கிரேட் இதுக்கப்புறம் நம்ம ஆப்ளஸ் இதில் வந்துடலாம் எம்எஸ் பாஸ்கர் அவர் வந்து அப்படிதான் சொல்லவே முடியாது அவரெல்லாம் எப்படி சொன்னேன்னா ஆமாங்க சா ஓய்யூ நாங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பார்த்துருக்கீங்களா தமிழ் ஆ அவர் இன்டர்வே காலேஜ்லேருந்து வர மாதிரி தான் இருக்கும் ஆனால் இப்போ இருக்கார் இல்லை டெக்கன் காலேஜ் போய்னா மன்னன் டெக்குன்னு மாறிடுவார் அதுதான் வந்து அவருடைய ஸ்ட்ரென்த்து ஹேட்ஸ் ஆஃப்டி சார் ஃபண்டாஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் அது வந்து சந்திரசேகர் சார் சந்திரசேகர் சார் எப்படின்னா அவரோட ட்ராவல் அவரோட லைஃப்பை வச்சு நம்ம பல படங்கள் பண்ணலாம் பல விஷயங்கள் கற்றுக்கலாம் அது நான் வந்து இவர் கூட நடிக்கிறேன் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து என்னை கூப்பிட்டு இது வரைக்கும் எந்த படத்துலையும் சொன்னதே இல்லை அவர் கூட நடிக்கிறேன் ஆமாம் அவர் நல்லா தமிழ் பேசுவார் இதுதான் வரும் அப்படின்ட்டு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இப்போ கூட நான் நான் ஷூட்டிங்கில் பேசியிருந்தோம் ஆகணும்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க அந்த படம் வந்து படத்தை முடிச்சுட்டாங்க ரெண்டு வருஷம் நான் அந்த படம் ரிலீஸ் ஆகலை ஏன்னா யாருமே வாங்குறதுக்கு இல்லை கடைசியில் அந்த ப்ரொடியூசரே ரீலைஸ் இந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணலாம் ரிலீஸ் பண்ணுறாரு ஃபஸ்ட்டு ஷோ வந்து பத்து பேர் தான் பண்ணுவான் ரெண்டாவது ஷோ வந்து ஹவுஸ்ஃபுல்லு அந்த படம் ஒரு வருஷம் ஓடிச்சு எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுங்கள் எவ்வளோ பெரிய ட்ரால் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸு இன்றைக்கி சொல்கிறாரு அடுத்த படத்தில் எனக்கு சான்ஸ் கொடுங்க நான் நடிப்பேன் அப்படின்றாருன்னா அப்போ சினிமா அவர் எந்தளவுக்கு நேசிக்கிறார் அதெல்லாம் ரொம்ப முக்கியமாக நம்மளாம் நம்மளாம் கொஞ்சம் பயங்கர சம்பேரி எங்களெல்லாம் பார்த்து தான் நம்ம கற்றுக்க வேண்டியதாக இருக்குது மேலே ஹேக்ஸ் ஆஃப்டி சார் அண்ட் இப்படி இருக்கா நினைச்சுங்க ஃபிட்னஸ்லாம் பயங்கரமான ஃபிட்னஸ்ஸு நீங்களே பையை பற்றிலாம் பேசுங்க பையை வச்சு ஸ்டைல் மாற்றினா அவரும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு தான் அந்த கருணாகரன் கருணாகரன் கொடுத்த பில்டப்பாக எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது என்னென்னா வந்து என் பேச்சை கேட்கறதுக்காக பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியில் எப்படி இருந்து எனக்கு தெரியாது ஆனால் வந்து இதுக்கு தான் வந்திருக்காரு பட் கருணாகரன் வெரி வெரி டேலண்டட் ஆர்டிஸ்டு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா கலகலப்பு தான் அவரோட ஃபஸ்ட்டு படம் கலகலப்பு வந்து அவர் சொன்னார் நம்மலாம் பிஸியாக இருக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் மூணு பேர் நாங்கள் கலகலப்பு ஒன்றா இருப்போம் நானும் யோகி பாபு அண்ட் கருணாகரன் யோகி பாபு சொன்னது என்னென்னா சரிவா நம்ம வந்து பிஸியாக இருக்கணும் அப்படின்ட்டு இன்றைக்கி அவர் நினைச்ச படத்துக்கு அவரே போய் பார்க்குறத கூட டேட் இல்லை அந்தளவுக்கு பிஸியாக இருக்கார் கருணாகர் அதே சந்தோஷமான விஷயம்னா நூறு படம் முடிச்சிருக்கேன்னு சொன்னார் ஐம் ஸோ ஹாப்பி ஃபஸ்ட்டு படத்தில் ஆரம்பித்து இது வரைக்கும் நீங்கள் வந்தது இன்னும் நீங்கள் நிறையா பண்ணணும் வெரி ஹாப்பி குட் லக் அந்த டீம் பார்த்தீங்கன்னா அடுத்தது கார்த்திக் இந்த படத்துடைய கேமராமேன் எக்ஸ்ட்ரானரி டேலண்ட் நீங்கள் பார்த்த ஷார்ட்லாம் வந்து ஆக்சுவல் நிறைய டைம் எடுத்து பண்ணோம் ஆனால் ரெடி எல்லாத்துக்கும் ரெடி வெரி வெரி டேலண்டட் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியது நிறையா இருக்குது நிச்சயமாக பண்ணுவீங்க கவி கிரேட் ஒர்க்கிங் வித் யூ அண்ட் ஆர்ட் டைரக்டர் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா எல்லாமே இந்த நீங்கள் அவசர்னா இல்லை சுது அந்த நம்ம குமார் டீம்னால் வந்து எப்படி சாதாரண விஷயம் இல்லை எல்லாமே கொஞ்சம் பேக்டாக இருக்கும் அதில் வந்து எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் பண்ண முடியும் அதில் சூப்பராக பண்ணியிருக்கீங்க அஸ்வின் உங்களை வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன் இதான் ரொம்ப டேமேஜாக எதனா சீன் இருந்தால் பார்த்துருங்க முடிஞ்சான் அடுத்தது வந்து அருள் தாஸ் சார் இந்த படத்தில் ஒன்று பண்ணியிருக்காரு டாக்டர் கேரக்டர் எக்ஸ்ட்ரா நிதி ஹியூமர் அதாவது அவரை சீரியஸாக தான் பார்த்துருப்போம் அவர் சொன்னால் ஹியூமர் ஆக்சுவலாக அது கிடையவே கிடையாது அவருக்குள்ளே ஒரு ஹியூமர் ஒரு ஜாலியான ஒரு கேரக்டர் இருக்காரு நீங்கள் இன்னும் நிறைய காமெடி படம் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை நம்பளே நிறைய பண்ணுவோம் நிச்சயமா அதுக்கு ரேஸ் அதுக்கப்புறம் யோகராஜ் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் தி ஹெல்ப் இன் இது ஷூட்டிங்கில் அடுத்தது வந்து அப்கோர்ஸ் ஆ எதுவும் மூணு வருஷமாக இருந்தாங்க அந்த படத்தில் கதை அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது கிடையாது இதுதான் டைட்டானிக் அவத்தாராக எடுத்திருக்காங்க சும்மா அதில் மூணு வருஷத்துக்கு ரெண்டரை வருஷம் கோவிட் அதனால இவங்க யாருமே மீட் பண்ணவே இல்லை இதுதான் இல்லை சும்மா இங்கே நீங்கள் விற்கிறீங்கன்னு மூணு வருஷம் எடுத்து நீங்க நீங்கள் மாதிரி ஒரு படம் எடுக்கணுமா இல்லைன்னா டைட்டானிக் மாதிரி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது ரெண்டு வருஷம் யாருமே பக்கத்தில் கூட மீட் பண்ணிக்கல கோவிட்னால ஓகே அதுதான் இந்த படத்து ஒரு விஷயம் ஆனால் வந்து இந்த லைன் வந்து நவின் குமாரசாமி அவர் வந்து இப்போ நம்ம சொல்லி தான் ஆகணும் ஏன்னா லைன் இது அண்ட் இதோட பர்மம் மெல்லமுக்கும் நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன் அந்த படத்தில் இருக்கா இல்லையான்னு தெரியல இப்போதைக்கு இருக்குண்ணா கண்டிப்பாக இருக்கணா ஓகே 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 இதுவே இன்னொரு பயமாக அண்ட் அர்ஜுன் அர்ஜுன் நான் வந்து அவர் ஃபஸ்ட்டு படமே நான் தான் பண்ண வேண்டியது நாங்கள் ரொம்ப ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸு ஸோ அர்ஜுன் வந்து எப்படின்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரி சில டைரெக்டர்ஸ்லாம் தேவைன்னு நம்ம நினைப்போம் அதில் அர்ஜுன் ரொம்ப முக்கியமான ஒரு டைரக்டராக இருப்பார் எப்படி அப்படின்னா ரொம்ப ஸ்மார்ட் இதுதான் உனக்கு இருக்குது இதை வச்சு நீ பண்ணணும் ஆனால் அந்த ப்ராடக்ட் நல்லா வரணும் அப்படின் போது உங்கள் மென்டல் ப்ரெஷர் இருந்தாலும் சரி அது எங்கேயுமே காட்டாமல் இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க அர்ஜுன் தேங்க்யூ ஸோ மச் ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் ஆல் நீங்கள் பேசினாங்க அவங்களுக்கு தான் தெரியாது உங்களுக்கு தெரியாது இது நான் மேட்ரு அப்படின்ட்டு அண்ட் அர்ஜுன் விஷ்யூ ஆல் தி பெஸ்ட் ஆனால் அர்ஜுன் வந்து அந்த பதினைஞ்சி சாயம் தெலைஞ்சு போச்சுன்னு சொன்னார்ல அந்த ஸ்டோரி அது எதுக்கு சொன்னார் தெரியுமா உங்களுக்கு இந்த படம் கொஞ்சம் ப்ரொடியூசர் வாங்கி தரணுன்றதுக்காக வந்து அதை சொன்னார் ஸோ தங்கராஜ் சார் இது பற்றி பற்றி இது இது கேட்காம ரெண்டு பேரும் அந்த சைட் பஸ் சரிக்கிறாங்க பார்த்தீங்களா ஸோ இதுலேருந்து டேரக்டர் மாதிரி எவ்வளோ லைவ் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு ஸோ மறுபடியும் வந்து அந்த ஃபிஃப்டீன் சவரன்ஸ் அவங்களுக்கு கொடுத்துருங்க அந்த இதுக்கப்புறம் இதை விட்டுருங்க நான் இந்த சைடு வரேன் இந்த படம் ப்ரொமோஷன் ப்ரெஸ் மீட்லாம் வந்து எனக்கு வந்து அதெல்லாம் செகண்டரி உண்மையிலாம் உங்களெல்லாம் பார்க்கறது இல்லை ரொம்ப ஹாப்பி அது உங்களுக்கே தெரியும் அண்ட் உள்ளே வரும்போது எனக்கு என்ன ஒரு வந்து தலைவா காலையில் இருந்து வெயிட்டிங் கண்டென்ட் கொடுத்துருங்க அப்படின்னாருப்பா இதெல்லாம் படத்தில் நடிக்கிறதோட பெரிய ப்ரெஷராக இருக்குது நம்ம இன்னைக்கு வந்து யுஎஸ்சி பேசியிருக்கோம் என்றைக்கி நம்ம எழுதி பேசியிருக்கோம் எப்படி தான் பேசி தான் லைஃபை இருக்கேன் நான் வந்து இந்த கண்டென்ட்லாம் விட்டுருவேன் உங்களை பார்க்கறது ரொம்ப ஹாப்பி நான் வந்து இது வரைக்கும் எந்த படம் ப்ரெஸ் மீட்லேயும் வந்து நீங்கள் உங்கள் சப்போர்ட் வேணாமல் நீங்கள் பாருங்கள் உங்களுக்கு படம் பிடிக்கும் படம் பிடிச்சா நீங்கள் என்ஜாய் பண்ண அப்படின்ற விஷயத்த சொல்லுங்கள் அதே போல் எங்களுக்கு லவ் யூஆல் தேங்க்யூ ஸோ மச் படம் வந்து டிசம்பர் தேதி ரிலீஸ் ஆகுது நீங்கள்லாம் என்ஜாய் பண்ணுறது தான் நாங்கள் வெயிட்டிங் அண்ட் சூது கவம் ஒன் ஒரு கல்ப் ஃபிலிம் ஓகே அது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நிறையா விஷயம்னு சொல்லுவாங்க சூது கவம் டூ இட்ஸ் ஃபன் ஃபிலிம் நீங்கள் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ லவ் யூ ஆல் எப்பமே ஃபர்ஸ்ட் இதை சொல்லி தான் ஆரம்பிக்கும்னு நினைப்பேன் என்னன்னா இது வரைக்கும் நீங்கள் இந்த இதுக்கு எத்தனை வந்திருக்கீங்க நிறைய நவீனப்படுத்த வந்துருக்கீங்களே லைட்ஸ் ஆஃப் அப்படின்னு கற்று வந்து எதுனா இது வரைக்கும் நம்ம எங்கேயுமே கேட்டுருக்க மாட்டோம் லைட்ஸ் நைட்டில் லைட்ஸ் ஆஃப்னாலே கேட்கணும் லைட்ஸ் ஆஃப் அப்படின்னு கத்துறாங்க இதுக்கு கத்துறாங்க பார்த்தா ஒரு டீச்சர் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் அதை முடிச்சுட்டு வரதுக்குள்ள அந்த சட்டை வந்து பார்த்தீங்கன்னா வேற இருக்கு இவர் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த வேலைக்கு இல்லை இவர் ஒரு ஹீரோ இவர் ஆர்டிஸ்ட் இவர் இவர் வந்து இந்த பெரிய டெஃப் காம்படிஷன் பெரிய பெரிய ஹீரோக்கள் கொடுத்துருக்காரு தலைவா ஒரு பெரிய ஃபேன் தானே அந்த உண்மையிலும் நீங்கள் நிறைய சாதனை இது பண்ணோம் அதாவது டூ மினிட்ஸில் பத்து செப்பை எப்படி மாற்றுறது அப்படின்ற நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணோம் நிச்சயமாக பண்ணுவார் தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க்யூ இல்லை திருப்பி சொல்லிடுறேன் இதுதான் வந்து டிவியில் வரும் இதுதான் வந்து இதுதான் உங்கள்கிட்ட சொல்லுவார் அதுக்காக தான் நான் ஃபோட்டோலாம் எடுத்துங்க சிவசேனன் ओकर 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 ओ जो ओकर ओकर सुन यो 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 यो